கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? மத்தேயு எட்டாம் அதிகாரம் இரண்டாம் மூன்றாம் வசனம். அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் வந்து அவரை பணிந்து, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்றான். இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாகு என்றார். உடனே குஷ்டரோகம் நீங்கி அவன் சுத்தமானான். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த இடத்தில் இந்த குஷ்டரோகியின் இடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள போகிற காரியம் என்ன என்பதைத்தான் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். ஒரு பக்கத்தில் இவன் சொல்லுகிற வார்த்தை எப்படி இருக்கிறது என்றால், ஒரு அலட்சியமாய், அதாவது எனக்கு சுகம் கிடைத்தால் கிடைக்கட்டும், இல்லாவிட்டால் பரவாயில்லை என்பதை போலத்தான் இருக்கிறது. ஏனென்றால் அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே, உமக்கு சித்தம் இருந்தால் எனக்கு சுகம் தாரும், இல்லை என்றால் பரவாயில்லை என்பது போல. ஆனால் அதே இன்னொரு கோணத்தில் யோசித்து பார்ப்போம் என்று சொன்னால், அவனுக்கு அவ்வளவு நாள் அந்த குஷ்டரோகம் இருந்திருக்கிறது. குஷ்டரோகி என்றால் அந்த நாட்களில் விட்டு ஒதுக்கி வைத்திருப்பார்கள். பிள்ளைகள் மனைவியை எப்பொழுதாவது தான் பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, அவன் அருகில் யாராவது வந்தால் தீட்டு தீட்டு என்று கத்த வேண்டிய நிலை இருக்கிறது. இப்படி இவ்வளவு கஷ்டத்தையும் அனுபவித்துக் கொண்டிருந்தாலும் ஆண்டவரிடத்தில் வந்து அவன், ஆண்டவரே, நான் இவ்வளவு கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன், எனக்கு சுகம் தாரும் என்று கேட்காமல், ஆண்டவரே, எனக்கு இவ்வளவு கஷ்டம் இருக்கிறது உண்மைதான், தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறேன், ஒருவரும் என்னை மதிப்பதில்லை, ஏளனமாய் பார்க்கிறார்கள், ஆனாலும் கூட உமக்கு சித்தம் இருந்தால் மாத்திரம் எனக்கு சுகம் தாரும் என்று சொல்லி அவன் அவ்வளவு வேதனையின் மத்தியிலும் பலவீனத்தின் மத்தியிலும் அவனுடைய சுகத்தை விரும்பினதை பார்க்கிலும் ஆண்டவருடைய சித்தம் என்ன என்பதை அறிந்து அதை நிறைவேற்ற வேண்டும் என்று அவன் நினைக்கிறதை பாருங்கள். அதை பார்த்த ஆண்டவர் சொல்லுகிறார், எனக்கு சித்தம் உண்டு மகனே, நீ சுத்தமாக என்று. இன்றைக்கும் கூட இந்த வார்த்தையை கேட்கிற நீங்களும் ஆண்டவருடைய சித்தத்திற்கு முழுமையாய் ஒப்பு கொடுப்பீர்கள் என்றால், ஆண்டவரே, இவ்வளவு வேதனையின் வழியாய், பிரச்சனையின் வழியாய், போராட்டங்களின் வழியாய் கடந்து வந்து கொண்டிருக்கிறேன், இதை மாற்றும் என்று ஜெபிப்பதை விட்டுவிட்டு, ஆண்டவரே, இவ்வளவு கஷ்டத்திலும் இவ்வளவு போராட்டத்தின் மத்தியிலும் நான் உம்மை நம்பி இருக்கிறேன், நான் இந்த பாதையின் வழியாய் வருவதை நீர் அனுமதித்திருப்பீர் என்று சொன்னால் அதை நான் சந்தோஷமாய் கடக்க நான் விரும்புகிறேன் என்று சொல்லி ஆண்டவருடைய சித்தத்திற்கு உங்களை ஒப்பு கொடுத்து பாருங்கள். ஆண்டவர் சந்தோஷம் அடைவார். அவருடைய சித்தம் உங்களுடைய வாழ்க்கையில் பரிபூர்ணமாகும். நீங்கள் கடந்து வருகிற பாதை வேதனை நிறைந்ததா இருக்கலாம், முட்கள் நிறைந்ததா இருக்கலாம், ஆனால் அதனுடைய முடிவு அற்புதமாயிருக்கும். ஆகவே இந்த நாளில் ஆண்டவரே எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று கேட்பதை விட்டுவிட்டு, அல்லது கொடுத்தால் கொடும் கொடாவிட்டால் போகட்டும் என்பது என்று சொல்வதை விட்டுவிட்டு, ஆண்டவரே உம்முடைய சித்தம் என்னவோ அது என்னுடைய வாழ்க்கையில் செயல்படட்டும். அது சிறிய காரியமாயிருந்தாலும் சரி, பெரிய காரியமாயிருந்தாலும் சரி, என் ஆசையை விட என் விருப்பத்தை விட உம்முடைய சித்தத்திற்கு என்னை முழுமையாய் ஒப்புவிக்கிறேன் என்று சொல்லி அர்ப்பணித்து பாருங்கள். அதில் ஆண்டவருடைய மகிமையை பார்ப்பீர்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.